நம்ம ஜானகிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா இந்த இடத்துல நகை எல்லாத்தையுமே காணோம் அப்படின்னும் போது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துகிட்ருக்கோம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா முதற்கொண்டு எல்லாருமே பயங்கரமான அதிர்ச்சியில் இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா அந்த நகை எல்லாமே எங்கே போயிருக்கோம், அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் சாவி வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அப்படி இருக்கும்போது அஞ்சலியை தவிர வேறு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகை என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறது தெரியவே தெரியாது அப்படின்னு அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கார்த்திக் பக்கம் திரும்பும்போது கார்த்திக் வந்துட்டு பயங்கரமான கோவத்தோட அஞ்சலியை பார்க்குறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நகை விஷயம், அதாவது இது நார்மல் கிடையாது. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் தான் மாஸ்டர் பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கார்த்திக்கிட்ட இருந்து முதல்ல பிரிக்கணும் அப்படின்னா அதுக்கு அஞ்சலி மேலே இருக்கிற நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கணும். அஞ்சலி என்ன சொன்னாலுமே அதை கண்மூடித்தனமாக நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கார் இல்லையா நம்ம கார்த்திக். அது ஒரு காரணத்தினால ஒரு பக்கம் ஜானகி வந்துட்டு ஐயோ இவ்வளோ நகையும் எப்படி காணாமல் போச்சு, உங்ககிட்ட தான் அஞ்சலி அந்த சாவி இருந்துச்சு, சாவி கொத்து உங்ககிட்ட தான் இருக்குது, சொல்லு அஞ்சலி எங்கே அந்த நகை எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நம்ம இலக்கியாவும் அப்படியே போட்டு தள்ளுறாங்க. ஒரு நகையை எடுத்ததுக்கே அப்படி சொன்னீங்க, இப்போ என்னாச்சு அத்தை அப்படின்ற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.